ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. என் குரு என்னுடைய பாதுகாப்பு அரணாக விளங்குகிறார் என்று எண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. தாயொருத்தி தன் குழந்தையை எப்படி எப்படி வளர்க்க வேண்டும் என்று ஆராய்ந்து திட்டமிட்டு வளர்க்கின்றாளோ, அதுபோல நீங்களும் ஆன்மீக பணிகளை எவ்வாறெல்லாம் சிறப்பாக செய்யலாம் என்று ஆராய்ந்து திட்டமிட்டு செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் கே நத்தம்மேடு மற்றும் தெளிமேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். சத்தியமாக ஒரு தடவை ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தேங்க. தலைவலி தாங்க முடியல. இந்த சித்ரா Pournami தொண்டுக்கு வரணுன்ட்டு இருந்தேங்க. அப்போ தலைவலி ரொம்ப தாங்க முடியல. அம்மா கனவுல வந்து நீ ஆஸ்பத்திரி போ அப்படின்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரி போன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி போனேங்க. அங்கே போனோடனே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மூளைக்கு போகிற ரத்த குழாய் ரொம்ப அடைப்பு இருக்குது, இனி ஒரு மணி நேரம் நீங்கள் வராமல் இருந்திருந்தால் உங்கள் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூட அழுதாங்க. எனக்கு அம்மா இருக்குது, அம்மா என்னை காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லி ஒரு சக்தி ஒளி புக்கு மட்டும்தாங்க கையில் வச்சுருந்தேன், வேறு எதுவுமே வைக்கல. ஆனால் அம்மா என்னை காப்பாற்றுனாங்க. அதுக்காகவே ஒவ்வொரு சித்ரா Pournami க்கும் நான் அம்மாவுக்கு தொண்டு செய்ய வந்துட்டுருக்கேன். Velvi குழுவில் தொண்டு செய்கிறேங்க சக்தி. திருப்பூர் மாவட்டம். என் பேர் தேவி. நாங்கள் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வந்து Velvi யில் தொண்டு செய்கிறோங்க சக்தி. இந்த மாதிரி ஒவ்வொரு சக்திகளுக்கும் அம்மாவோட அற்புதங்கள் கிடைக்கணும், அம்மாவோட அருளாசி கிடைக்கணும்னு அம்மாட்ட வேண்டிக்கிறேன். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.